வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழகத்தை பொறுத்தமட்டில் தமிழக காவல்துறையின் மீது கடுமையான விமர்சனங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. ஒருவேளை அவர்களுடைய நடவடிக்கைகள் விமர்சனத்திற்குள் சென்று விடுகிறது, அல்லது அவர்களுடைய செயல்பாடுகள் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. எங்காவது காவல்துறை அத்து மீறுகின்ற பொழுது அந்த காவல்துறை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் தற்காலிக நீக்கம் செய்யப்படுகிறார். இதுதான் அரசு சார்பில் எடுக்கப்படுகின்ற உயர்பட்ச நடவடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் தொடர்ச்சியாக காவல்துறை மீது கடுமையான விமர்சனங்கள் தமிழகத்தை பொறுத்தமட்டில் எழும்பக்கூடிய ஒரு சூழல் அரங்கேறிக் கொண்டு இருக்கின்றது. அதுவும் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆளும் கட்சியை மையப்படுத்தி எடுத்து வைக்கக்கூடிய கடுமையான விமர்சனங்கள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லாத உண்மை. குறிப்பாக காவல்துறையின் செயல்பாடுகள் ஆளும் கட்சியை திக்குமுக்காட செய்திருக்கிறது என்பதுதான் நிஜம். தற்பொழுது கோவையில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் காவல்துறை சரியான ஒரு பாதுகாப்பு விடயங்களில் கவனம் செலுத்தாத காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக இதுபோன்ற அத்துமீறல்கள் அரங்கேறுகிறது என்று பொதுமக்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றன. உண்மையிலே என்ன நடந்தது கோவையில் என்பதை குறித்து பார்க்க வேண்டியதாக இருக்கின்றன. கோவையை பொறுத்தமட்டில் கோவையில் சில விடயங்கள் அவ்வப்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தும். தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய விடயம் அப்படித்தான் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஒரு காதலனும் காதலியும் தனியாக சந்தித்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள். அவர்கள் இருவரும் தனியாக சந்தித்து பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த வழியாக மூன்று பேர் வருகிறார்கள். அந்த மூன்று பேர் அந்த காதலனை அடித்து மயக்கமுற செய்துவிட்டு அந்த காதலியை தாங்கள் கவர்ந்து எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார்கள். அதன் பின்பு அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த பெண்ணிடம் அத்துமீறலை தொடங்குகிறார்கள். அதன் பின்பு அந்த பெண் கதறி அழக்கூடிய சத்தத்தை இறைவன் கூட கேட்கவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. மயக்கம் தெளிந்த காதலன் தன்னுடைய காதலியை காணவில்லை என்று அவன் உடனடியாக காவல்துறைக்கு தொடர்பு கொள்கிறான். காவல்துறை அதிகாரிகள் குறிப்பிட்ட இடத்திற்கு விரைந்து வந்து பாதிக்கப்பட்ட அந்த இளைஞனை மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். அவன் குறிப்பிட்ட காதலியை அக்கம் பக்கமெல்லாம் தேடி பார்க்கிறார்கள், கிடைக்கவில்லை. அதன் பின்பு காவல்துறையை சார்ந்தவர்கள் இரவு முழுதும் தேடி பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அந்த பெண் நிர்வாணமாக கிடக்கக்கூடிய காட்சியை பார்த்திருக்கிறார்கள். துடித்து போன காவல்துறை அதிகாரிகள் அந்த பெண்ணை உடனடியாக காப்பாற்றி அவரை மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள்.
மருத்துவமனைக்கு சேர்த்த பின்புதான் தெரிந்திருக்கின்றது அந்த மூன்று பேரும் அந்த பெண்ணிடம் பாலியல் வன்முறை செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயம் தெரிந்திருக்கிறது. உடனடியாக இந்த பிரச்சனையை மற்ற கட்சிகள் கையில் எடுக்க ஆரம்பிக்கின்றன. ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மையப்படுத்தி பல கட்சிகள் போராட்டங்களை அறிவித்தன. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் கடுமையான எதிர்ப்புகளை பதிவிட்டிருந்தார்கள். இந்த சூழலில் அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இந்த போராட்டத்திற்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அனுமதியை மீறி போராட்டம் தொடங்குகின்றது. எங்கிருந்துதான் பெண்கள் திரண்டு வந்தார்கள் என்று தெரியாது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பெண்ணுக்கு குரல் கொடுக்க திரண்டு வந்திருந்த கூட்டம் அனைவரையுமே வியக்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் என்பதை மையப்படுத்தி பெண்கள் அங்கு கூடியிருந்த காட்சி அதிர வைத்திருக்கிறது ஆட்சியாளர்களை. தற்பொழுது இந்த விடயத்தை மையப்படுத்தி வந்திருக்கக்கூடிய செய்தி, அந்த மூன்று பேரையும் காவல்துறை அதிகாரிகள் சுட்டு பிடித்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வந்திருக்கின்றது. படுகாயம் அடைந்த அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் பேசப்படுகிறது. இந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பதை மையப்படுத்தி கோவை மாவட்டத்தை சார்ந்த காவல் ஆணையர் நடந்த விடயங்களை தன் சார்பு நியாயங்களை எடுத்து வைத்திருக்கிறார். இந்த சூழலில் காவல்துறை மீது கடுமையான விமர்சனங்களை பல கட்சிகளை சார்ந்தவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒவ்வொரு விடயங்களிலும் தவறுகள் நடக்கின்ற வரை மௌனம் காத்து கொண்டு இருக்கிறார். தவறு நடந்த பின்பு அதற்கான நடவடிக்கை எடுப்பதாக நாடகம் போடுகிறார்கள் என்ற விமர்சனங்களை பெருவாரியான மக்கள் எடுத்து வைக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடைபெறுகிறது என்கின்ற விடயம் போலீசின், அதாவது காவல்துறையின் பாதுகாப்பு இன்மையைத்தான் காட்டுகிறது என்ற விமர்சனங்களை எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் காவல்துறையை பொறுத்தமட்டில் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் அந்த குற்றவாளிகளை குறிப்பிட்ட நேரத்தில் கண்டுபிடித்து காவல்துறை தன்னுடைய செயல்பாடுகளை திறம்பட செய்திருக்கிறது என்பதை அவர்கள் அழுத்தமாக பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் நடத்தி இருக்கக்கூடிய போராட்டம் இன்று ஊடகங்களில் பிரதான செய்தியாக அவைகள் இடம் பிடித்தது என்பதை விட பாதிக்கப்பட்ட சகோதரிகளுக்கு சகோதரிக்காக திரண்டு வந்த அந்த உள்ளங்களை பார்த்து உண்மையிலே மக்கள் பெருமைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். கண்ணீரில் நிற்கக்கூடிய ஒரு சகோதரிகளுக்காக இத்தனை சகோதர சகோதரிகள் ஒன்றிணைந்திருக்கிறார்களே என்பதை நினைத்து மக்கள் பெருமைப்படுகிறார்கள் என்பது இப்பொழுது பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில் தமிழக வெற்றிக் கழகம் நடத்தி இருக்கக்கூடிய இந்த போராட்டம் ஆட்சியாளர்களை நடுங்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். தொடர்ச்சியாக தங்கள் மீது வந்து கொண்டிருக்கக்கூடிய விமர்சனங்கள் ஒவ்வொன்றிலிருந்து மீண்டு வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய ஆளும் கட்சி இந்த விடயத்தில் எப்படியாவது தங்களுக்கு தங்கள் மீது பழி வந்துவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறை அதிகாரிகளை முடுக்கிவிட்டு அவர்கள் மிக விரைவாக இந்த வழக்கை நடத்துவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டால் கூட பெரும்பாலான மக்கள் மத்தியில் ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையே நீடித்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளின் சாராம்சத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் இயக்கம் இந்த பிரச்சனையை லகுவாக விடுவதாக இல்லை. இனிமேல் எந்த ஒரு பெண்ணுக்கும் இதுபோன்ற நிகழ்வு நடைபெறக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று அந்த கட்சியின் தொண்டர்கள் களத்தில் நிற்கிறார்கள் என்பதுதான் நிஜம். காவல்துறை அதிகாரிகளும் அரசும் இந்த விடயத்தில் என்ன பதில் சொல்லப் போகிறது என்பதுதான் காத்திருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.